உரையில் சொல்ல முடியாத விடுபட்ட ஒரு சில செய்திகளை, நோன்புடைய சட்டங்கள் ஒரு முஸ்லிம் கட்டாயமாக தெரிந்திருக்க வேண்டிய சட்டங்கள் என்ற அடிப்படையில் ஒரு சில செய்திகளை உங்களோடு பரிமாறிக்கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். அந்த வகையில் இன்றைய ஜும்மா உரையிலே குறிப்பிட்டது போல, நோன்பு நோற்க முடியாத நிரந்தர நோயாளிகள், அதே போல வயோதிகர்கள், அதே போல கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள், இவரெல்லாம் நோன்பு ரமலானுடைய மாதத்தில் நோன்பு வைப்பதை விட்டும் அவர்கள் விலக்களிக்கப்பட்டவர்கள், சலுகை வழங்கப்பட்டவர்கள். இவர்கள் அந்த நோன்பை விட்டுவிட்டு அந்த நோன்புக்கு பகரமாக அவர்கள் ஃபிதியா கொடுக்க வேண்டும் என்று நான் ஜும்மா உரையிலே குறிப்பிட்டிருந்தேன். ஃபிதியா என்று சொன்னால் என்ன? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான், இன்றைக்கு தொழுகையில் கூட ஓதப்பட்டது, ஃபிதியத்துன் துஆம் மிஸ்கீன் என்று அல்லாஹ் சொல்கிறான். நோன்பை விட்டவர்களுக்கான பரிகாரம் என்பது ஏழைக்கு உணவு வழங்குவது என்று அல்லாஹ் சொல்கிறான். அதாவது ஒரு நோன்புக்கு பகரமாக ஒரு நாளைக்கு ஒரு வேளைக்கு நீங்கள் உண்ணக்கூடிய நடுத்தரமான உணவிலிருந்து நீங்கள் ஏழைகளுக்கு உணவு கொடுக்க வேண்டும். 30 நோன்பு விட்டுட்டா 30 வேளை நோன்பு, 30 வேளை சாப்பாடு அவங்களுக்கு கொடுக்கணும். அது நீங்கள் 30 ஏழைகள் கொடுத்தாலும் சரி, அல்லது ஒரே ஒரு ஏழையை செலக்ட் பண்ணி நீங்கள் 30 நாட்கள் அவருக்கு சாப்பாடு கொடுத்தாலும் ஓகே. அல்லது சாப்பாடு கொடுக்காம வேறு வழியில கொடுப்பதாக இருந்தால் ஹதீஸில் பதிவு செய்யப்படுகிறது, அரை சா உணவுப் பொருள் கொடுக்க வேண்டும். ஒரு சா சொன்னா 4 முத்து, ஒரு முத்துன்னு சொன்னா 2 நடுத்தரமான 2 கையளவு இருக்கக்கூடியதுதான் ஒரு முத்துன்னு சொல்லுவாங்க. இது போல 4 முத்துக்கு ஒரு சா என்று சொல்லப்படும். அதுல அரை சா என்ன செய்யணும்? உணவுப் பொருள் ஃபிதியாவாக கொடுக்க வேண்டும். உணவாக கொடுக்காட்டா உணவு பொருளாக அப்படி கொடுக்கணும். இப்படி கணக்கு பண்ணி பார்க்கும் பொழுது இமாம்கள் சொல்கிறார்கள், நாம வந்து ஃபித்ராவுக்கு என்ன செய்வோம்? 2.5 கிலோ கொடுக்கணுமா இல்லையா? ஒரு சா அரிசி கொடுக்கணும், 2.5 கிலோ அரிசி கிட்ட வரும். இப்போ அதுல பாதின்னு சொன்னா 1.25 அல்லது 1.5 கிலோ அரிசியாக நீங்கள் கொடுப்பதாக இருந்தால் ஒரு நாளைக்கு 1.25 கிலோ அல்லது 1.5 கிலோ நீங்கள் அரிசியாக கணக்கிட்டு 30 நாளைக்கு நீங்கள் என்ன செய்யணும்? கொடுக்கணும். உணவாக கொடுப்பதா இருந்தால் உணவாக கொடுக்கலாம் சமைச்சு. நீங்க அரிசியாக கொடுப்பதாக இருந்தால் அரிசியாக கொடுக்கலாம். இது ஃபிதியா, ஃபித்ரா இல்லை. நான் சொல்றது ஃபிதியா, நோன்பு விட்டவர்களுக்கான பரிகாரத்தை நான் சொல்றேன். மாறாக பணமாக கொடுப்பது என்பது கூடாது. ஃபித்ராவா இருந்தாலும் சரி, ஃபிதியாவா இருந்தாலும் சரி, ரெண்டுக்குமே சரி, பணமாக நேரடியாக அந்த ஏழைக்கு கொண்டு கொடுப்பது என்பது கூடாது. அந்த ஏழைக்கு நம்ம கொண்டு போய் சேர்க்கிற பொழுது ஒன்று உணவாக கொடுக்கணும் அல்லது உணவு பொருளாக தான் கொடுக்கணுமே தவிர பணத்தை கொடுத்து நீங்க சாப்பிட்டுங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. இப்ப இதை நாம என்ன செய்யணும்? நோன்பு நோக்க முடியாத பெண்கள், வயோதிகர்கள், உடல்நிலை சரியில்லாதவர்கள் இந்த விஷயத்தை கவனத்தில் கொள்ளுங்க இன்ஷா அல்லாஹ். அதே போல இந்த ரமலானுடைய மாதம் வந்துவிட்டால், நோன்பு வந்துவிட்டால் நமக்கு 1008 சந்தேகங்கள் ஏற்படும். அது பண்ணா நோன்பு முடிஞ்சிருமா, இது வந்தா நோன்பு முடிஞ்சிருமா அப்படின்னு நிறைய சந்தேகங்கள் நமக்கு வரும். அதெல்லாம் தெரியாத காரணத்தினால சில நேரங்கள்ல தெரியாமல் கூட நோன்பு முடிஞ்சது கூட தெரியாம நோன்பு வச்சுட்டு இருப்பாங்க. அப்ப மார்க்க சட்டம் நோன்பு முறிந்து விட்டது என்பது தெரியாமலேயே ஒருவர் நோன்பு வைப்பாரேயானால் அவர் சட்டம் தெரியாத வரைக்கும் அவர் குற்றவாளியாக ஆக மாட்டார். ஏன்னா அவருக்கு தெரியல, சட்டம் தெரியல. ஏன்னா பொதுவா நமக்கு தெரியும், சாப்பிடக்கூடாது, குடிக்கக்கூடாது, மனைவியோடு சேரக்கூடாது, இந்த மூணு அம்சம் எல்லாருக்குமே தெரியும். இது பொதுவானது. இது அல்லாம என்ன பண்ணக்கூடாது நோன்புல அப்படிங்கிறது பல பேருக்கு தெரியாம இருக்கலாம். ஒருவேளை அந்த ஹராமான விஷயங்களை, நோன்பை முறிக்கக்கூடிய சில காரியங்களை நம்மை அறியாமல் தெரியாமல் நாம் செய்து விடலாம். அப்படி நாம சட்டம் தெரியாமல் ஒரு விஷயத்தை நாம் செஞ்சிட்டோம்னு சொன்னா அதனால என்ன செய்யாது, நம்முடைய நோன்பு என்பது முறியாது. ஆனால் அதுக்காக எதுவுமே தெரியாமல் இருக்கக்கூடாது. மார்க்கத்தினுடைய சட்டங்களை, நோன்புடைய சட்டம் என்ன, எது பண்ணா நோன்பு முறியும், எது பண்ணலன்னா நோன்பு முறியாதுங்கிறத ஒரு முஸ்லீம் கட்டாயமாக தெரிந்து அந்த நோன்பை நோக்கக்கூடியவனாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், இன்னல்லாஹ தஆலா உதிஅ அன் உம்மத்தி அல் ஹதா வன் நிஸ்யான் வ மா உஸ்துக்ரிஹு ஃபீஹி. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்னுடைய உம்மத்தை விட்டும் அவன் நீக்கிவிட்டான் அவர்கள் தவறுதலாக செய்த விஷயங்கள், அதாவது தெரியாம செஞ்சுட்டாங்க, சட்டம் தெரியாம செஞ்சுட்டாங்களா இல்லையா, அந்த விஷயங்களை அல்லாஹ் பொருட்படுத்த மாட்டான், அல்லாஹ் மன்னித்து விட்டான். ஒன் நிசியான், மறதியிலே செய்வது, சாப்பிடுவது ஹராம், குடிப்பது ஹராம் தெரியும். மறதியில சாப்பிடுவது, மறதியில குடிப்பது என்பது அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டான். அதே போல கட்டாயத்தின் பேரில், நிர்பந்தத்தின் பேரில் யாராவது வெளிமாநிலத்துக்கு போனீங்கன்னா, வட மாநிலத்தில் போனீங்கன்னா அங்கெல்லாம் நோன்பு வச்சா முஸ்லீம்கள் ரொம்ப கஷ்டம் தான், நமக்கு பிரச்சனை இல்லை. வட மாநிலங்கள்ல நோன்பாளிகளை எப்படி செய்வார்கள், நம்முடைய இஸ்லாத்துடைய எதிரிகள், சங் பரிவாரங்கள் எல்லாம் அவங்கள போட்டு சாப்பாடு திணிக்கக்கூடிய காட்சியெல்லாம் நடக்கத்தான் செய்யும். அப்படிப்பட்ட நேரத்தில் ஒரு நோன்பாளி நிர்பந்தத்தால் சாப்பாடு எதிரிகளால் திணிக்கப்பட்டால் அந்த நேரத்தில் அவங்க சாப்பிடுவது நோன்பை முறிக்குமா என்று சொன்னால் அது என்ன செய்யாது, நோன்பை வந்து முறிக்காது. நிர்பந்தத்தின் பேரில் அவர்கள் அதை சாப்பிட்டிருக்கிறார்கள், குடித்திருக்கிறார்கள் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நிர்பந்தத்தின் பேரிலோ மறதியிலோ அல்லது சட்டம் தெரியாமலோ நாம் நோன்பை முறிக்கக்கூடிய ஒரு காரியத்தை நாம் செய்துவிட்டால் அந்த நோன்பு என்பது முறியாது. அந்த நோன்பை நாம் கண்டினியூ பண்ணலாம் அப்படிங்கிறதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல பெண்களை பொறுத்தவரையில பெண்கள் அவர்களுக்கு தெரியும், மாதவிடாய் காலத்தில் அவர்கள் ஒரு மாசம் முழுக்க எப்படி அவங்க நோன்பு வைக்க முடியாது. எப்படி ரமலான்ல ஒரு 4-5 நாட்கள் உங்களுக்கு கண்டிப்பாக அவங்களுக்கு விடுபடும். அந்த விடுபடக்கூடிய அந்த நேரத்தில் அவர்கள் இப்ப இன்னைக்கு நோன்பு வச்சிருக்காங்க, நாளைக்கு நோன்பு வைக்கிறாங்கன்னு சொன்னா பெண்கள் அவர்கள் நோன்பு வைத்திருக்கும் நிலையில் மகரிபுடைய நேரம் நெருங்கிறது, இஃப்தாருடைய நேரம் நெருங்கிறது, இன்னும் ஒரு 10 நிமிஷம் தான் இருக்கு இஃப்தாருக்கு. அப்படி இருக்கிற நிலைமையில அவர்களுக்கு மாதவிடாய் ஏற்பட்டு விட்டால் அந்த நோன்பு வந்து இந்த முடிஞ்சிடும். நான் காலையில சாயங்காலம் வரைக்கும் நோன்பு வச்சுட்டேன், இன்னும் 10 நிமிஷம் தான் இஃப்தாருக்கு இருக்கு, இப்போ எனக்கு வந்து மாதவிடாய் ஏற்பட்டுருச்சு, அதனால எனக்கு நோன்பு செல்லுமான்னு கேட்டா அந்த நோன்பு வந்து செல்லாது, அந்த நோன்பு வந்து முறிஞ்சிடும். அதனால எனக்கு 10 நிமிஷம் தான் இருக்கு என்பது கணக்கு கிடையாது. உங்களுக்கு வந்து பெண்களை பொறுத்தவரையில உங்களுக்கு இஃப்தாருக்கு பிறகு மாதவிடாய் ஏற்பட்டால் அந்த நோன்பு செல்லுபடியாகும். இஃப்தாருக்கு முன்பாக ஒரு 10 நிமிடம் இருந்தாலும் 5 நிமிடம் இருந்தாலும் உங்களுக்கு அந்த நேரத்தில் மாதவிடாய் ஏற்பட்டு விட்டால் அந்த நோன்பு உங்களுக்கு கழிந்துவிடும். அந்த நோன்பை நீங்கள் கண்டிப்பாக திரும்ப அந்த பெண்கள் எடுத்து வைக்க வேண்டும் என்பதையும் பெண்கள் இந்த விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். அதே போல ஆண்களாகிய நாம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, ஆண்களுக்கு தூக்கத்துல இந்திரியம் வெளிப்படுமா இல்லையா? தூக்கத்தில் நம்மை அறியாமல் இந்திரியம் வெளிப்பட்டால் நோன்பு என்பது என்ன செய்யாது, முடியாது. இதெல்லாம் சொல்ல வேண்டிய சட்டங்கள், இதெல்லாம் யாரும் கூச்சப்படக்கூடாது. இதெல்லாம் மார்க்க சட்டங்கள், தெரிந்து கொள்ள வேண்டியது. அது இப்படிலாம் பேசுறாரே, பொது இடத்துல பேசக்கூடிய மைக் இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்கக்கூடாது. இது மார்க்க சட்டம், இது பேசித்தான் ஆக வேண்டியது. பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான சட்டங்கள். அதனால நான் சொல்றேன். அப்ப ஆண்களை பொறுத்தவரையில பருவ வயதை அடைந்தவர்கள் தூக்கத்தின் பொழுது அவர்களுக்கு இந்திரியம் வெளிப்பட்டு விட்டால் அவர்கள் நோன்பு முடியுமான்னு கேட்டால் நிச்சயமா என்ன செய்யாது, நோன்பு வந்து முடியாது. அவங்க கவலைப்படாத. பெண்களுக்கு தான் அது அவங்களுக்கு வந்து சொன்னா அவங்க நோன்பு முடிஞ்சிடும், அவங்க நோன்பு வைக்கக்கூடாது. ஆனா ஆண்களை பொறுத்தவரையில தானாக தூக்கத்தில் கனவில் வந்து இந்த மாதிரி வந்துச்சுன்னு சொன்னா அவர்கள் நோன்பை தொடரலாம், தவறில்லை. ஆனால் சில பேர் என்ன செய்வாங்க, ஆபாசத்தின் காரணமாக சுய இன்பம் செய்வார்கள். அப்படி அவர்கள் தானாக சுய இன்பம் செய்து அவர்கள் விந்தை வெளிப்படுத்துவார்களே ஆனால் அப்பொழுது என்ன செஞ்சிடும், நோன்பு என்பது முறிஞ்சிடும். அது மட்டுமல்ல, அப்படி செய்வது பாவமும் கூட, பெரிய பாவம். அவர் நோன்பை வேண்டுமென்றே முறித்திருக்கிறார், அந்த நோன்பை அவர் மீண்டும் எடுத்து வைக்க வேண்டும். அதுவும் இல்லாமல் அவர் பாவம் செய்திருக்கிறார். எனவே அந்த பாவத்துக்கு அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்ய வேண்டும் என்பதை நாம் என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல பார்த்தீங்கன்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஆண்கள் வந்து தன்னுடைய மனைவியோடு என்ன செய்யக்கூடாது, நோன்புடைய நேரத்தில் பகல் நேரத்தில் அவர்கள் சேரக்கூடாது என்பது நமக்கு தெரியும். ஆனா மனைவிக்கு கணவனும் மனைவியும் முத்தமிடுவது, கட்டிப்பிடிப்பது, இது போன்ற விஷயங்களை பொறுத்தவரையில இச்சை வெளிப்படாமல் இருந்தால், அந்த நேரத்தில் விந்து வெளியாகாமல் இருந்தால் அது தவறல்ல, அது நோன்பை முறிக்காது. ஏன்னா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நோன்பு வைத்திருக்கும் நிலையில் தன்னுடைய மனைவிமார்களை அவர்கள் முத்தமிட்டிருக்கிறார்கள், அவர்கள் கட்டிப்பிடித்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் கணவன் மனைவிமார்கள் நோன்பு இருக்கும் நிலையில் அவர்கள் இச்சைக்கு உட்படாமல் சகஜமான முறையில் அவர்கள் இருப்பது தவறல்ல என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல மயக்கம் வருது. இப்போ ஒருத்தர் நோன்பு வச்சிருக்கிறாரு, மயக்கம் போட்டு விழுந்துட்டார். இப்போ அவருக்கு நோன்பு முறிஞ்சிச்சா இல்ல நோன்பு இருக்குதா என்பதை பொறுத்தவரையில இமாம்களுக்கு மத்தியில கருத்து வேறுபாடு இருக்கிறது. சில பேர் முறிந்து விட்டது என்று சொல்கிறார்கள், சில பேர் முறியாது என்று சொல்கிறார்கள். ஆனால் அவர் மயங்கி விழுந்து சில நேரத்தில் அவரை தெளிவாயிட்டார்னு சொன்னா, அவர் தெளிவாகிற பொழுது நோன்பை முறிக்கக்கூடிய பிற காரியங்கள் ஏதாவது அவரிடத்தில் ஏற்பட்டு விட்டால் கண்டிப்பா நோன்பு முறிஞ்சிடும். இல்ல அவர் சாதாரணமான பழைய நிலைமைக்கு அவர் திரும்பி விட்டார்னு சொன்னால், அவர் மயங்கியிருந்தாலும் அவர் தெளிவு பெற்று விட்டால் அந்த நோன்பு என்பது முறியாது. அவர் அந்த நோன்பை அப்படியே செய்யலாம், கண்டினியூ பண்ணலாம் அப்படிங்கிறத புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல பெண்களை பொறுத்தவரையில உணவுகளை சுவை பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயம் அவர்களுக்கு இருக்கிறது. சகர் நேரத்தில் சமைக்கிறாங்க, குழம்பு வைப்பாங்க, சோறு சமைப்பாங்க, அதை டேஸ்ட் பார்க்கணும், உப்பு இருக்குதா காரம் இருக்குதான்னு பார்க்கணும். அதே மாதிரி இஃப்தாருக்கு நீங்க பசங்க ரெடி பண்ணுவீங்க, என்ன செய்வீங்க, ஜூஸ் குறைப்பீங்க, அது இனிப்பு கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணணுமா இல்லையா? அப்போ நோன்பு வைத்திருக்கும் நிலையில நாம வந்து அதை வந்து நம்ம செக் பண்ணணும்னு சொன்னா நம்ம தாராளமாக செய்யலாம், டேஸ்ட் பண்ணலாம். டேஸ்ட் பண்ணிட்டு அதை திரும்ப துப்பிடணும், முழுங்கக்கூடாது. நோன்பு வைத்திருக்கும் நிலையில் இப்ப சகருக்கு செய்யறது நைட்டு செய்வாங்க, அதனால அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா இஃப்தார் டைம்ல அல்லது பகல் டைம்ல வீட்டுல வந்து பெரியவங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு தனியா சமைக்க வேண்டியிருக்குது, அவங்க நோன்பாளி இல்லை, அவங்க சாப்பாடு கொடுக்கணும். அல்லது சின்ன பிள்ளைங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும், அப்ப சமைக்க வேண்டிய தேவை இருக்குன்னு சொன்னா அந்த நேரத்தில் என்ன செய்யலாம், அவர்கள் டேஸ்ட் பார்த்துட்டு அதை முழுங்கி விடக்கூடாது, அவர்கள் அதை துப்பி விட வேண்டும். முழுங்கினா நோன்பு வந்து முறிஞ்சிடும், துப்பி விட்டா நோன்பு என்பது முறியாது. அதே போல பார்த்தீங்கன்னு சொன்னா சில நோயாளிகள் இருப்பார்கள். இன்னைக்கு கூட ஒரு சகோதரர் என்கிட்ட கேட்டாரு, கண்ணுக்கு வந்து சொட்டு மருந்து போடலாமா, சில பேருக்கு காதுக்கு சொட்டு மருந்து போடலாமா, சில பேர் வந்து மூக்குக்கு சொட்டு மருந்து, இந்த மாதிரி சொட்டு மருந்து போடுற நோயாளிகள் இருக்கிறாங்க. அவர் நோன்பு வைத்திருக்கும் நிலையில் கண்ணுல சொட்டு மருந்து போடுறது, காதுல சொட்டு மருந்து ஊத்துறது, இதனால என்ன செய்யாது, நோன்பு வந்து முறியாது. தாராளமா நோன்பு வச்ச நிலையில அவங்க கண் மருந்து போடலாம், அவங்க காதுல சொட்டு மருந்து ஊத்தலாம். ஆனா அந்த மூக்குல செலுத்தக்கூடிய அந்த சொட்டு மருந்தை பொறுத்தவரையில மூக்குல செலுத்தக்கூடிய சொட்டு மருந்து தொண்டைக்கு போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சில நேரங்களில் காதுல போடுறது கூட வருது, கண்ணுல போட்டா பிரச்சனை இல்லை. சில நேரம் காதுல போடக்கூடிய சொட்டு மருந்து கூட தொண்டைக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அது போகலன்னா பிரச்சனை இல்லை. அதனால மூக்குல போடக்கூடிய சொட்டு மருந்தை பொறுத்தவரையில இமாம்கள் அதை தவிர்க்க சொல்றாங்க. ஏன்னா அது தொண்டைக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால. அதனால அந்த மூக்குல செலுத்தக்கூடிய அந்த சொட்டு மருந்தை நோன்பாக இருக்கும் நிலையில் செலுத்தாமல் நீங்க இஃப்தார் பண்ண பிறகு நீங்க அதை நீங்க வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்ப காதில் போடக்கூடிய சொட்டு மருந்து, கண்ணுல போடக்கூடிய சொட்டு மருந்து என்ன செய்யலாம், தாராளமா போடலாம். அதனால நோன்பு என்பது முறியாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க. அதே போல தைலம் பூசுறது, சில பேருக்கு தலைவலி இருக்கும், கால் வலி இருக்கும், நோன்பு வச்சிருப்பாங்க. அப்ப அவங்களுக்கு தலைவலிக்கு வரும்போது தைலம் பூசிக்கலாமா, கால் வலி வரும்போது தைலம் பூசிக்கலாமான்னா தாராளமா செஞ்சுக்கலாம். அவங்க தைலம்ன்றதை பூசிக்கலாம், அதனால எந்த பாதிப்பும் இல்லை. அதே போல ஹிஜாமா செய்யறது, ஹிஜாமா ரத்தம் குத்தி எடுப்பது. நோன்பாளியாக இருக்கும் நிலையில் ஹிஜாமா அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணலாமா என்பதை பொறுத்தவரையில நேரடியாக ஹதீஸில் பதிவு செய்யப்படுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பாளியாக இருக்கும் நிலையில் அவர்கள் ஹிஜாமா செய்திருக்கிறார்கள், ரத்தம் குத்தி எடுத்திருக்கிறார்கள் என்று நேரடியாக புகாரில் ஹதீஸ் இருக்கிறது. இந்த அடிப்படையில் என்ன செய்யலாம்? தாராளமாக ஹிஜாமா நோன்பாளியாக இருக்கும் நிலையில் அவர்கள் செய்து கொள்ளலாம். எனவே ஹிஜாமா செய்வது கூடும் என்று சொன்னால் இன்னும் சில விஷயங்களும் அதன் மூலமாக கூடும் என்றாகிறது. என்னது? ரத்த தானம் பண்றது. இப்ப யாருக்காவது பிளட் தேவைப்படுது, நான் நோன்பு வச்சிருக்கிறேன், நான் பிளட் கொடுத்தா நோன்பு முறிஞ்சிருமா, அல்லது நான் நோன்பு முடிச்சுட்டு தான் பிளட் கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டா அவர்கள் தாராளமாக பிளட் டொனேட் பண்ணலாம், ரத்தானம் பண்ணலாம். அதனால அவருடைய நோன்பு என்ன செய்யாது, கண்டிப்பா முறியாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல பிளட் டெஸ்ட் நமக்கு நாம் எடுக்கிறோம். நமக்கு ஏதாவது பிளட் டெஸ்ட் எடுக்கணும்னு அவசியமா இருக்கும், நோன்பாளியா இருக்கிறோம், நமக்கு ஏதாவது பிளட் டெஸ்ட் எடுக்க வேண்டியிருந்தா அவங்க என்ன செய்யலாம், தாராளமாக நோன்பாளியாக இருக்கும் நிலையில் நீங்க பிளட் டெஸ்ட் எடுக்க வேண்டியதாக இருந்தால் எடுத்துக்கொள்ளலாம். அதனாலையும் நோன்பு என்பது முறியாது. அதே போல ஊசி போடுறது, ஊசி போடுறதை பொறுத்த வரைக்கும் இந்த காய்ச்சல், இந்த ஜலதோஷம் இது போன்ற காரணங்களால ஒரு மருந்துக்காக ஊசி செலுத்துவதை அது கூடும், அது வந்து நோன்பை முறிக்காது. மாறாக இந்த குளுக்கோஸ் போடுறது, ஊசி போடுறதுனால நம்முடைய உடல் நல்ல ஆரோக்கியம் பெறும், தெம்பு பெறும் என்கிற ரீதியில் இருக்கக்கூடிய ஊசிகளை பொறுத்தவரையில அது நோன்பை முறித்து விடும். அதனால நீங்க அது போன்ற ஊசிகளை நீங்கள் போடுவதாக இருந்தால் இஃப்தாருக்கு பிறகு நீங்க போட்டுக்கோங்க, அல்லது அந்த நோன்பு வந்து முறிஞ்சிடும். அந்த நோன்பை நீங்க விட்டுட்டு தான் அதை போடுற மாதிரி இருக்கும். அது போன்ற சாதாரணமான இந்த ஊசிகளை பொறுத்தவரையில நம்ம செய்யலாம், தாராளமா போட்டுக்கொள்ளலாம். இந்த குளுக்கோஸ், அதே போல உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய அது போன்ற ஊசிகளை தவிர்த்து கொள்வது நல்லது. இப்ப இது போன்ற நிறைய சட்டங்கள் இருக்கிறது. இந்த சட்டங்களை எல்லாம் என்ன செய்யணும், நாம தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு முஸ்லிம் தெரிந்து கொண்டுதான் அந்த நோன்பை நாம் நோக்க வேண்டும். அந்த நோன்பு அப்படி நாம் நோக்கிற பொழுதுதான் அந்த நோன்பு ஒரு பரிபூர்ணமான ஒரு நோன்பாக இருக்கும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே எதை கேட்டோமோ அதன் அடிப்படையில் வாழக்கூடிய நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.